பிரதமர் நரேந்திர மோடி 26, 27 தமிழக வருகை நம்ம பார்த்தோம். அரசு நிகழ்ச்சிகள் பலதில் கலந்து கொண்டாலும் குறிப்பாக பேசப்படுவது ஒரு சந்திப்பு. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சந்திக்கக்கூடும், அதனால் அவருடைய பயணத்தில் சில மாற்றங்கள்லாம் ஏற்படுத்தியிருக்காங்க. சந்திப்பு திருச்சியில் நடக்கக்கூடும்னு சொல்றாங்க. இது முதல் சந்திப்பு அமித்ஷா கூட்டணியை உறுதி செய்த பின்பு. Much water has flown under the பிரிட்ஜ்ன்ற மாதிரி கூட்டணி உறுதி செய்யப்பட்ட பின்பு கூட்டணி ஆட்சி அப்படின்ற ஒரு பேச்சு, தனித்து பெரும்பான்மை பெறுவோம்ன்ற ஒரு அதிமுகவினுடைய பேச்சுக்களுக்கு நடுவுல இந்த சந்திப்பு. ஸ்ட்ரெயிட்டாகவே கேட்டுடுறேன் சார், கூட்டணி ஆட்சி, தனி பெருமை, இதுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைத்து ஒரே துணியில நகரக்கூடிய இடத்துக்கு எடுத்து போகுமா இந்த சந்திப்பு?
நெற்றிக்கண் நேயர்களுக்கு என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். பாரத பிரதமர் மோடி அவர்கள் வர இருக்கின்றார்கள் தமிழகத்திற்கு. நீங்கள் சொன்ன மாதிரி அரசு வேலையாகவும் வருகிறார். அவர் வழிபடுகின்ற சிவபெருமானை தொழுவதற்காகவும் இங்கே வருகை தருகிறார். வரலாற்று புகழ்மிக்க இடத்திற்கு வருகிறார். அரசியலுக்கு இரண்டாம் இடம்தான் அவர் கொடுத்திருக்கிறார். அவர் வருவது சிவபெருமானை தரிசனம் பண்ணுவதற்காக என்றுதான் சொல்லப்பட்டிருக்கிறது.
தேர்தலுக்கு 7 மாசம் முன்னாடி வரார் சார்.
ஆமாம், அந்த நேரத்தில் கட்சி அவரை பயன்படுத்தி கொள்ள நினைக்கிறது, கூட்டணி அவரை பயன்படுத்தி கொள்ள நினைக்கிறது.
ரைட்டு.
ஏனென்றால் அமித்ஷா அவர்கள் மக்கள் மத்தியிலே இங்கு ஒரு நட்சத்திர விடுதியிலே மிக தெளிவாக எடப்பாடி அவர்கள் தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய தலைவராக இருந்து திமுக ஆட்சியை அகற்றுவார், அவருக்கு நாங்கள் கை கொடுக்க தயாராக இருக்கிறோம், அவர்தான் இதை தலைமையேற்று நடத்துவார் என்று மக்கள் மத்தியிலே பரப்புரை மட்டுமல்ல அந்த உறுதியும் கொடுத்திருக்கிறார்கள்.
ம் ம்
இவ்வளவு உறுதி அமித்ஷா அவர்கள் கொடுத்த பின்னாலும் கூட ஊடகவியலாளர்களுக்கு என்ன சந்தேகம் என்று தெரியவில்லை.
இல்லை, ஏன்னா இதே அமித்ஷா அவர்கள் வடநாட்டு பத்திரிகைகளை பேட்டி கொடுக்கும்போது இதே அமித்ஷா தமிழகத்தில் கூட்டணி ஆட்சி அமைய போகிறது 2026 நீங்க சொன்னதை அவர் மறுக்கல. திமுக ஆட்சி விரட்டி அடிக்கப்படும், அதிமுக பாஜக கூட்டணி ஜெயித்து கூட்டணி ஆட்சி அமைக்கணும் அங்க ஒரு பேட்டி கொடுக்குறாரு. நம்ம அதை அதனாலதான் அந்த புரிதல் வேணும்.
இல்லை, வேறு வேறு பேட்டி கிடையாது. முதல் முறையாக எடப்பாடி அவர்கள் புதுதில்லிக்கு சென்ற பொழுது அமித்ஷாவுடைய இல்லத்திலே சந்தித்தார். சந்தித்து இந்த கூட்டணி பற்றி பூர்வாங்க ஒரு பேச்சை நடத்தி முடிவெடுத்திருக்கிறார்கள். அப்படி முடிவெடுத்த பின்னாலே தான் சென்னைக்கு வந்தார். 3 வாகனங்களிலே அவர் சென்றார் என்றெல்லாம் உங்களுக்கு சொன்னால் நினைவு இருக்கும். ஊடகங்கள் அப்படி சொன்னது எனக்கு தெரியாது.
ரைட்டு,
அதனால் அமித்ஷா இல்லத்திலே சந்தித்தார், அலுவலகத்திலே அல்ல. எனவே போனது அரசாங்க காரியத்திற்காகவோ அல்லது தமிழக அரசினுடைய கோரிக்கை ஏதேனும் ஸ்டாலின் சார்பிலே கொடுப்பதற்காகவோ என்று சொல்ல முடியாது.
அரசியல் காரணங்கள் நான் புரிஞ்சுக்கிறேன்.
முழுக்க முழுக்க வீட்டில் அவர் இல்லத்திலே சந்தித்த காரணத்தினாலே இது கட்சி நடவடிக்கையாகத்தான் இருக்கும் என்பது உறுதிப்படுகிறது.
ம்
எடப்பாடி அவர்கள் சென்னை வந்த உடனே அன்று, அதாவது சந்தித்த அன்று இரவே அமித்ஷா அவர்கள் ஒரு ட்வீட் போட்டார். எடப்பாடி அவர்கள் இல்லத்திற்கு வந்தார், நாங்கள் சந்தித்தோம், அதிமுக பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி உறுதியாகிறது, தமிழகத்திலே மிகப்பெரிய மாற்றம், திராவிட முன்னேற்ற கழகத்தை தூக்கி எறிய போகிறோம், கூட்டணி ஆட்சி, அதாவது அங்கே தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமையும் என்று ட்வீட் சொன்னார்.
முதல் பாம் அங்கே தான் வச்சாருன்றீங்களா? ம்
அது பாம்பெலாம் இல்லை, அது பேசியதை அவர் அப்படியே சொன்னார்.
ரைட்.
எடப்பாடி அவர்கள் நட்சத்திர விடுதியிலே சந்தித்து பேசுகின்ற வரை அதை பற்றி பேசவில்லை.
ம்
அதற்கு பின்னாலும் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி தமிழகத்திலே இருக்கும் என்று அவர் சொல்லுகிறார். இங்கேயும் அதைத்தான் சொன்னார். வடநாட்டிலே சென்ற பொழுது அங்கே பத்திரிகையாளர்களை சந்திக்கின்ற பொழுதும் அதைத்தான் சொன்னார்கள். பிறகு கூட்டணி ஆட்சி என்றால் ஆட்சியில் பங்கு வகிப்பீரா என்று சொன்னால் பங்கு வகிப்போம், எஸ் என்று ஒரே வார்த்தையிலே சொன்னார்.
ம் நான் இந்த இடத்துல ஒரே ஒரு விஷயம் மட்டும் ரீகால் பண்றேன்.
எஸ் அப்படின்னு சொன்னார்.
சமீபத்திய ஒரு பொதுக்கூட்டத்தில் பேசும்போது எடப்பாடி அவர்கள் ஆட்சியில் பங்கு தர நாங்கள் ஏமாளிகள் அல்ல அப்படின்னு சொன்னது யாருக்கான சமிகை? அதை பற்றிய மோடி அமித் எடப்பாடி கூட்டத்தில் பேசப்படுமா?
நான் இதை அந்த வழிக்கு வந்துடுறேன். எப்படி எடப்பாடி அவர்கள் இன்றைக்கு பேசுகிறார், எப்படி பேச்சு துவங்கியது, எடப்பாடி அவர்கள் தவறு ஏதேனும் செய்திருக்கிறாரா என்ற சந்தேகத்தை போக்குவதற்காகத்தான் நான் வந்திருக்கிறேன்.
ரைட்டு
நான் அந்த கூட்டணியை ஆதரித்து பேசுகிறேன்.
ரைட்
எனவே எடப்பாடி அவர்களை ஒரு குற்றவாளியாக சொல்வதற்காக இங்கே வரவில்லை.
ரைட்டு.
உடனே எஸ் என்று சொல்லியிருக்கின்றார்கள். அப்போது முதலமைச்சர் யாராக இருப்பார்கள் என்று கேட்கிறார்கள். அமித்ஷாவிடத்தில் கேட்கிறார்கள். தமிழகத்திலே தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய தலைமை ஏற்றிருக்கக்கூடிய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் ஒரு பெரிய கட்சி.
ம்
அந்த கட்சியிலே தான் அதிக உறுப்பினர்கள் இருப்பார்கள். எனவே அந்த கட்சியிலே தான் முதலமைச்சர் இருப்பார். இதில் என்ன சந்தேகம் என்று கேட்டிருக்கிறார். அது மேலும் தமிழகத்து பத்திரிகைகளுக்கு கொண்டாட்டமாகிவிட்டது. ஏனென்றால் எல்லாம் திராவிட முன்னேற்றக் கழகத்திற்காக வால்பிடிக்கின்ற ஒரு பத்திரிகைகளை இல்லை, அதுதான் உண்மை.
ரைட். நம்ம ஜெனரலைசேஷனுக்கு போயிடணும் அடுத்த கட்டத்துக்கு. நம்ம இந்த இதுக்குள்ள வந்துருவோம்.
அதனால் எந்த அளவுக்கு இதில் குழப்பம் செய்யலாம். நாங்கள் கட்டுக்கோப்பாக இருக்கக்கூடிய கூட்டணி என்று ஆளுங்கட்சி சொல்கிறது, எதிர்கட்சி ஒன்று சேரவே இல்லை என்று சொல்லி அவர்களை குற்றம் சாட்டுகிறது. ஆக எதிர்கட்சி பாரதிய ஜனதா கட்சியோடு அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் சேர்ந்தால் அழிந்துவிடும் என்று முதலமைச்சர் சொல்கிறார்கள். ஆக ஒரு எதிர்கட்சி அழிந்துவிடும் என்று அவ்வளவு அக்கறையோடு அது வாழ வேண்டும் என்று சொல்லுகின்ற ஸ்டாலின் அவர்கள் அந்த கட்சியை தன் கட்சியோடு கூட்டணி கழித்து ஒரே திராவிட இயக்கமாக தமிழகத்தை நடத்தி செல்லலாம் அல்லவா? ஏன் அதை செய்யல? எனவே இந்த கரிசனம் காட்டுவது செய்வதெல்லாம் ஒரு நரித்தனமானது, ஒரு தந்திரமான ஒரு செயல். எப்படியாவது பாஜகவிலிருந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பிரித்து விட வேண்டும் என்பதற்காக.
ஆனால் நித்தியானந்தம் சார் சொல்றதை நான் புரிஞ்சுக்கிறேன். ஒரு கரிசனம், அதிமுக பாஜக ஒத்த கருத்தோடு பயணிக்கிறது எல்லாம். திரும்பி பார்த்தா 2024 இப்போதான் நம்ம பேசியிருக்கோம். அதிமுக தலைவர்கள் வீக்கான லீடர்ஸ், தோல்வியை சந்தித்திருக்கிறது. பாருங்க, நீங்க 7 தொகுதியில் டெபாசிட் எழுந்துட்டீங்க, நாங்க வளர்ந்துருக்கோம், இப்படி பல கருத்துக்களை சொன்னது பாஜக. எங்களுக்கு கதவுகள் மட்டுமல்ல ஜன்னல்களும் சாத்தப்பட்டதுன்னு சொன்னது அதிமுக. ஆனா இன்னைக்கு இருவரும் மொத்த கருத்தோடு சேர்ந்து இருக்கிறோம்னா மக்கள் எப்படி நம்ப போறாங்கன்ற கேள்வி வருது இல்ல?
மக்கள் கொள்கை அளவிலே கூட்டணி சேர்ந்தால்தான் வாக்களிப்பேன் என்று எந்த தேர்தலிலும் சொன்னதில்லை. கூட்டணிக்கு வாக்களிக்கிறார்கள். அவர்கள் நம்பிக்கை உள்ள தலைவர் யாரேனும் நாம் காண்பித்தால் கூட்டணிக்கு வாக்களிக்கிறார்கள். டெல்லியிலிருந்து வந்து நம்முடைய கூட்டணியினுடைய தலைவர் எடப்பாடி பழனிசாமி தான் என்று சொன்ன பிறகு மக்கள் அதை ஏற்றுக்கொள்வார்கள். அந்த கட்சியிலும் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். எடப்பாடி அவர்களுக்கே சந்தேகம் வந்தால் அது சற்று யோசிக்க வேண்டிய விஷயம். ஏனென்று சொன்னால் அவர் தன்னை குறிப்பிடவில்லையே, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து ஒரு முதலமைச்சர் தேர்ந்தெடுக்கப்படுவார் என்று சொல்கிறாரே என்ற ஏக்கம் அவருக்கு இருக்குமே ஆனால் அது அவசியம் இல்லாதது என்பதை தெளிவுபடுத்தியிருக்கின்றார்கள். இப்பொழுது நம்முடைய பிரதமர் இங்கே வரும்பொழுது நிச்சயமாக சந்தித்தால், ஒருவேளை இருவருமே சந்தித்தால் இதை பற்றி முழுமையான தகவலை எடப்பாடி அவர்களுக்கு சொல்லி, நீங்கள் அச்சப்பட வேண்டாம், ஐயப்பட வேண்டாம், நாம் தமிழகத்திலே ஒன்று சேர்ந்திருப்பது திமுகவை ஒழிப்பதற்காகத்தான், ஆட்சியிலே பங்கு கேட்பதற்காக மட்டுமல்ல.
ரைட், புரிஞ்சுக்கிறேன்.
அப்படி பெரும்பான்மை பெற்று நீங்கள் ஆட்சிக்கு அமர்ந்து விட்டால் உங்களுக்கு அடுத்த கட்சியினுடைய உதவி தேவையில்லை, நீங்கள் தனியாக நடத்தலாம். ஆனால் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி என்றுதான் அதை சொல்ல முடியும். ஏனென்றால் வெற்றி பெற்றது அந்த பெயரிலே தான் சொன்னோம்.
ரைட். ஆனா இதுல இன்னொரு விஷயமும் இருக்கு. தலைவர்கள் ஒத்த கருத்தோடு பயணிக்கலாம், நம்ம நிறைய இடங்கள்ல பார்த்திருக்கோம். கடைக்கோடியில் உள்ள தொண்டர்கள் கரம் கோக்கணும், ஓட்டு டிரான்ஸ்பர் இருக்கணும். சென்ற முறை குற்றச்சாட்டு என்னன்னா அதிமுகவின் வாக்குகள் பாஜகவிற்கு வரவில்லை, கூட்டணியில் இருந்தும் அப்படின்ற சில வார்த்தைகள்லாம் பேசப்பட்டது. அதை நோக்கிய தீர்வுக்காக இந்த சந்திப்பு இருக்கலாமா?
இந்த சந்திப்பினால் அது தீர்வு ஏற்பட்டு விடாது, நம்முடைய புரிதலால் தான் ஏற்படும். அமித்ஷாவை சந்தித்து ஏற்படவில்லை என்று நீங்கள் கருதினால் மோடியை சந்தித்தாலும் ஏற்படாது. சந்தேகத்தை போக்க வேண்டும், ஐயத்தை முதலில் களைய வேண்டும். அதை களைந்தால் நிச்சயமாக கிரவுண்ட் லெவல் ஒர்க்கர்ஸ், நம் களம் இறங்கி வேலை செய்யக்கூடிய தொண்டர்களுக்கு உற்சாகமாக இருக்கும். ஏனென்றால் ஒரே நோக்கம், எம்ஜிஆர் அவர்களும் ஜெயலலிதா அவர்களும் இருந்த காலத்திலே திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆட்சி பீடத்திலே அமரவிடக்கூடாது என்பதுதான் கொள்கைக்கெல்லாம் மேலான கொள்கையாக வைத்திருந்தார்கள். அது தமிழகத்தை கெடுத்துவிடும் என்று சொல்லி கூட்டணி ஆட்சி இல்லை என்று சொன்னால் அவர்கள் அந்த பெரும்பான்மை பெற்றிருக்கின்றார்கள், அதனால் நாம் வேறு கட்சிக்கு இடம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை என்று முதல்வர், தேர்ந்தெடுக்கக்கூடிய முதல்வர் கருதினால் அது அவருடைய உரிமை.
ரைட்டு. இல்ல, அது வந்து வெற்றி பெறும் பட்சத்தில் நான் கேட்கக்கூடிய கேள்வி, 2024 தேர்தலில் தனித்து களம் காண்கிறோம், அதிக தொகுதிகளை பெறுவோம், 2026 தனித்து ஆட்சி பாஜகவின் ஆட்சின்னு ஒரு கேம்பெயின் எடுக்கப்பட்டது. இன்னைக்கு அதை நம்ம ஓரம் வச்சிருக்கோமே, இந்த கான்டெக்ஸ்ட் தான் தொண்டரின் மனநிலை என்னவாக இருக்கும் அதிமுகவோடு கைகோர்ப்பு?
பாரதிய ஜனதா கட்சி இந்த தேர்தலில் ஆட்சிக்கு வருவோம் என்று எங்கும் சொல்லவில்லை. இப்போ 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 இந்த தேர்தலிலே சொல்லவில்லை.
2024 கேம்பெயின்ல அண்ணாமலை அவர்கள் 2026.
ஏனென்றால் உறுதியாக திமுகவுடைய கூட்டணி இருக்கிறது என்றவர்கள் 200 சீட்டு என்று சொன்ன உடனே நாம் அப்படி நாம் தான் ஆட்சி செய்ய வேண்டும் என்று பிரிந்திருந்தால் நிச்சயமாக அவர்கள் ஆட்சி அமைக்கக்கூடிய அளவிற்காவது எண்ணிக்கையில் வருவார்கள். கூட்டணியிலே கூட வரலாம். கடந்த ஒரு முறை கலைஞர் அவர்கள் உயிரோடு இருக்கின்ற பொழுது மிக குறைவான, அதாவது 90 100க்கும் குறைவான இடங்களிலே பெற்று 5 ஆண்டுகள் ஆட்சி செய்தார்கள். அப்பொழுது கூட ஜெயலலிதா அம்மையார் மைனாரிட்டி அரசு, மைனாரிட்டி அரசு என்று சொல்லி காண்பித்தார். இதை நாம் மறந்துவிட முடியாது.
ரைட்.
அந்த நேரத்திலே கூட அவருக்கு தேர்தலிலே துணை நின்று வாக்கு கிடைப்பதற்கும் இடம் கிடைப்பதற்கும் பெரும்பாடுபட்ட எந்த கட்சிக்குமே கூட்டணி, அதாவது ஆட்சியிலே பங்கு கொடுக்கவில்லை.
ரைட்
ஆனால் மறுபக்கத்தை பாருங்கள், மோடி அவர்கள் வாஜ்பாய் அவர்களிலிருந்து அது தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி தான் இதுவரைக்கும். வாஜ்பாய் ஆட்சி செய்யும் போதும் தேசிய ஜனநாயக ஆட்சி.
ரைட்டு.
மோடி அவர்கள் பெரும்பான்மை பெற்றார் முதல் முறை 2014 பெரும்பான்மை பெற்றும் கூட தன் கூட்டணி கட்சிகளுக்கு அமைச்சரவையிலே இடம் கொடுத்தார்.
நம்ம தொடர்ந்து பேசுவோம்.
19லும் அமைச்சரவை இடம் கொடுத்தார், பெரும்பான்மை இருந்தும் கூட.
ரைட்டு.
அதுக்கு 54 இன்ச்சு தேவை. அது குறுகிய சிந்தனையோ குறுகிய.
இது நீங்க யாருக்கு அந்த 54 இன்ச்சு இருக்கணும்னு சொல்றீங்கன்றதை நான் புரிஞ்சுக்கிறேன். தொடர்ந்து பேசுவோம். பிஜேபியை ஒரு லயபிலிட்டியா பாக்குறாங்களா தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும்? ஏன்னா பிஜேபி அப்படின்னும் பொழுது அதிமுக வர்சஸ் திமுகன்னு பேசப்பட்டாலும், இருதுருவ அரசியல்னு சொன்னாலும், பாஜக இருக்கக்கூடிய இடம் அது ஒரு பொருந்தா கூட்டணி அப்படின்ற இடத்துக்கு தான் திருப்பி திருப்பி வராங்க. இதை களைவதற்கு இந்த மோடி தொடர்ந்து, ஏன்னா ஒரு முறை வந்தா தொடர்ந்து தேர்தலை ஒட்டி எத்தனை முறை மோடி வருவார்ன்றதையும் அவர் சொல்லியிருக்காரு. ஸோ இது ஒரு மாற்றத்திற்கான நிகழ்வாக இந்த கூட்டம் இருக்குமா, எப்படி இருக்க போகுது?
நாம் வரலாற்றை சற்று திரும்பி பார்க்க வேண்டும். சுருக்கமாக சொல்லிவிடுகிறேன். 67லும் அதுக்கு அடுத்து நடந்த 71, 72 இந்த ரெண்டு தேர்தலிலும் திராவிட முன்னேற்றக் கழகம் மிக அதிகமான பெரும்பான்மை பலம் கொண்டு ஆட்சி அமைத்தது தமிழகத்தில். காங்கிரஸ் பேரியக்கத்தை தோற்கடித்து அப்படி ஆட்சி அமைக்கின்ற பொழுது எம்ஜிஆர் அவர்கள் திராவிட முன்னேற்றக் கழகத்தில் இருந்தார்கள், கட்சி பிளவுபடவில்லை. ஆனால் எம்ஜிஆர் அவர்கள் கட்சியிலிருந்து வெளியேற்றப்பட்டவுடன் 80 முதற்கொண்டு எம்ஜிஆர் அவர்கள் ஆட்சி செய்த காலமும் ஜெயலலிதா அம்மையார் ஆட்சி செய்த காலமும் எந்த ஆட்சியிலுமே கூட எதிர்கட்சி அந்தஸ்தை கூட பெறாததாக இருந்தது திராவிட முன்னேற்றக் கழகம். ஒரு ஆட்சியில் கூட ஜானகி ஜெயலலிதா அணி பிரிந்த பிறகு ஆட்சிக்கு வந்தது. இப்பொழுது ஜெயலலிதா அம்மையார் மறைவுக்கு பிறகு ஆட்சிக்கு வந்திருக்கிறது.
ஆனா இன்னைக்கு எடப்பாடியார் தலைவர்.
இன்னொரு சொல்கிறேன் உங்களுக்கு, பிஜேபியால் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமோ அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமால பிஜேபியான்னு நாங்கள் முடிவு பண்ணிக்கிறோம். ஆனால் பாஜக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சேர்ந்து ஏறத்தாழ 70 இடங்களை ஒரு பலமான எதிர்க்கட்சியாக எடப்பாடி அவர்கள் தலைமையிலே உருவாக்கி இருக்கிறோம் என்று சொன்னால், ஜெயலலிதா அம்மையாரும் எம்ஜிஆர் அவர்களும் கூட திராவிட முன்னேற்ற, எம்ஜிஆர் அல்ல ஜெயலலிதா அம்மையார் திராவிட முன்னேற்ற கழகத்து ஆட்சியிலே கூட எதிர்கட்சியாக இருந்த காலத்தில் அத்தனை சீட்டுகள் பெற்றது கிடையாது.
ரைட்டு.
அதற்காக நான் ஜெயலலிதாவுக்கு ஒப்பிடவில்லை, இருந்தாலும் கூட சாதித்திருக்கிறார் எடப்பாடி. அதை நாம் மறந்துவிடக்கூடாது. இது வரலாறு, தமிழகத்தினுடைய தேர்தல் வரலாறைத்தான் நான் இப்பொழுது சொல்லிக்கிறேன்.
ஆனா இங்க ஒரு சின்ன சிக்கல் இருக்கு. இங்க என்ன சிக்கல்னா, பாஜக அல்லாத கூட்டணி எங்க தலைமையில நாங்க ஏற்போம் அப்படின்னு விஜய் அவர்கள் டிவிக்கு பேசும் பொழுது, உங்க கூட்டணியில பிரைமரி ஃபோர்ஸா இருக்கக்கூடிய எடப்பாடியார் தவெக எங்கள் கூட்டணிக்கு வாங்கன்னு அழைப்பு விடுப்பதுன்றதே முரணா இல்லையா?
ஒரு முரணும் இல்லை. மோடி அவர்களை பிரதமராக ஏற்றுக்கொள்ளக்கூடிய அனைத்து கட்சிகளுக்கும் அழைப்பு விடுத்தோம். இப்பொழுது திராவிட முன்னேற்ற கழகத்தை அகற்ற வேண்டும், யார் ஆள வேண்டும் என்பதல்ல, யார் ஆளக்கூடாது என்பதை முடிவு செய்ய வேண்டும் என்றுதானே கடந்த பாராளுமன்ற தேர்தலை இவர்கள் வைத்த கோஷம்.
ரைட்டு
அதைத்தான் இன்றைக்கு தமிழகத்திலே நாம் வைக்கிறோம். யார் வர வேண்டும் என்று சிந்திக்காதீர்கள், யாரை அனுப்ப வேண்டும் வீட்டுக்கு என்று பார்த்து வாருங்கள் என்று சொல்வதற்காகத்தான் இந்த கூட்டணி, பாரதிய ஜனதா கட்சி அதிமுக கூட்டணி இரண்டும் சேர்ந்துதான் மிக பலமான ஒரு எதிர்க்கட்சியாக நம்முடைய சட்டமன்றத்தில் இடம்பெற்றிருக்கிறது.
ரைட்
கடந்த முறை பிரிந்து நின்றோம் பாராளுமன்றத்தில். பிரிந்து நின்ற போது கூட பாரதிய ஜனதா கட்சி நோட்டாவுக்கு கீழே உள்ள கட்சி, கால் பதியாத கட்சி சொன்னார் இப்போதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கூட. இன்னமும் அந்த கற்பனையிலே இருந்து கொண்டிருக்கிறார்கள் திராவிட முன்னேற்ற கழகம். இப்படிப்பட்ட கட்சி ஏறத்தாழ கூட்டணியோடு 18 விழுக்காட்டுக்கு மேல் பெற்றது.
ரைட்.
அதை நம்ம பார்த்தோம். இப்போ எடப்பாடி அவர்களோடும் சேர்ந்தாலும் கூட அவர்களுடைய 20 என்பது, கடந்த முறை அவர்கள் பெற்ற 20 என்பது செயல் வீரர்களுக்கு சற்று தெம்பை ஏற்படுத்தி, ஏனென்றால் இது சட்டமன்ற தேர்தல், பாஜக நம்மோடு உடன் வருகிறது என்று சொல்கிறது, நாம் அழகாக வேலை செய்துவிட்டு திராவிட முன்னேற்ற கழகத்தை அகற்றுவோம் என்று தன் உள்ளத்திலே அந்த ரத்தத்திலே ஊறி இருக்கக்கூடிய இளைஞன் கடந்த தேர்தலை வீட்டிலே அமர்ந்து விட்டான் அல்லவா, அவனெல்லாம் வெளியே வருவான், களத்துக்கு வருவான்.
சரி, களத்துக்கு வருவான், வெற்றி நிச்சயம்.
திராவிட முன்னேற்ற கழகம் தூக்கி எறியப்படும். அந்த ஆட்சி நிச்சயமாக தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி இங்கே இடம்பெறும். அதில் யாருக்கும் எந்த சந்தேகமும் வேண்டாம்.
ரைட், என்ன இல்ல?
அண்ணாதுரை அவர்கள் இந்த நாட்டினுடைய முதலமைச்சராக, தமிழகத்தினுடைய முதலமைச்சராக இருந்தார். அதன் பின்னால் இந்த 50 ஆண்டுகளும் ஒரு குடும்பத்திலே இருந்துதான் ஆட்சி அமைத்துக் கொண்டிருக்கிறது. அதை சமூக நீதி என்று இவர்கள் சொல்கிறார்கள்.
ரைட்.